VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நாங்கள் ஏன் இந்த திமுக ஆட்சி அறவே வேரோடு புடுங்கி எரியப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கான காரணம் மிக வலுவான காரணங்கள் இருக்கிறது. இன்றைக்கு ஒரே நாளில் நடைபெற்ற இரண்டு சம்பவங்கள், இல்ல இல்ல மூன்று சம்பவங்களை பற்றி இன்று நாம் பேச போகிறோம். ஒன்று, news tamil செய்தி சேனலினுடைய ஒளிப்பதிவாளரும், அதாவது கேமராமேனும் செய்தியாளர், இவங்க இரண்டு பேரையுமே ஆளும் கட்சி திமுகவினுடைய எம்எல்ஏக்களினுடைய குண்டர்கள் கடத்தி கொண்டு போயிருக்கிறார்கள். அதை பற்றியும், காஞ்சிபுரம் பக்கத்துல செல்லிடம்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரு, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய இருளர் குடியிருப்பு பகுதிக்கு மின்சாரத்தை இந்த திமுகவை சார்ந்தவர்கள் கட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றியும், பார்க்ல பைக் ஷோ காட்டின நம்ம மு க ஸ்டாலின் பற்றியும் தான் இந்த காணொலியில நாம் இன்னைக்கு பேச போகிறோம்.
சார் இது பண்ணுங்க இன்னும் ஃபாஸ்டா, இன்னும் கொஞ்சம்.
இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். இங்க கரூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணாபுரத்துல திருச்சி ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய திமுகவினுடைய எம்எல்ஏ பழனியாண்டிக்கு சொந்தமான கல்குவாரி ஒண்ணு இயங்கிக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த காலகட்டத்திலே கிட்டத்தட்ட ஐந்து கோடி ரூபாய்க்கு அந்த கல்குவாரிகள் வந்து முறையற்றதாக செயல்படுகிறதுன்னு சொல்லி அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த முறைகேடாக செயல்படக்கூடிய அந்த கல் குவாரிகளை பற்றி செய்தி சேகரிப்பதற்காக news tamil சேனலினுடைய செய்தியாளர் கதிரவன், ஒளிப்பதிவாளர் செபாஸ்டியன், அப்புறம் ஒரு சமூக ஆர்வலர், அந்த பகுதியை சேர்ந்த சமூக ஆர்வலர், இவங்க மூணு பேரும் போயிருக்காங்க. இங்க மூணு பேரும் போயிட்டு அங்க செய்தியை சேகரித்துக் கொண்டிருக்கும் போது அந்த திமுகவினுடைய எம்எல்ஏ பழனியாண்டி இருக்கார்ல, அவர் முன்னிலையிலேயே ஒரு இருபதற்கும் மேற்பட்ட ரவுடி பயலுக, குண்டர்களே சொல்லலாம், பைக்ல வந்து கட்டையும் கல்லாலையும் அவங்களை அடிச்சு பைக்கு கேமரா அத்தனையும் பறிமுதல் பண்ணி அவர்களை கடத்திக்கிட்டு போயிட்டாங்க. அவங்கள தொடர்பு கொள்ள எங்களால முடியவில்லை, எங்க செய்தியாளரை எங்களால தொடர்பு கொள்ள முடியலன்னு சொல்லிட்டு news tamil செய்தி சேனல் நிறுவனம் இன்றைக்கு தொடர்ச்சியாக நியூஸ் போட்டு கதறிக்கிட்டு இருக்காங்க. அவங்க செய்தியாளர்களை தொடர்பு கொள்ள முடியலைங்க, இந்த எம்எல்ஏக்களுடைய ஆட்கள் அவங்களை தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தொடர்ச்சியாக காலையில இருந்து செய்தி போட்டுக்கிட்டே இருக்கான். எங்க நிருபரை புடிச்சு வச்சுக்கிட்டாங்க, கடுமையா தாக்கியிருக்காங்க. அந்த வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் இன்னைக்கு செய்தி ஊடகத்துல அவங்களுடைய செய்தி ஊடகத்துல போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த செய்தி அந்த வாய்ஸ் ரெக்கார்ட்லயே போட்டு அடிக்கிறது, அவங்களை திட்டுறது, அதெல்லாம் வருது. அப்போ ஒரு சாதாரண ஒரு மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய கேள்வி. ஏன்னா ஒரு பத்திரிகையாளர், ஒரு முன்னணி ஊடகத்தினுடைய செய்தி சேகரிப்பாளர்கள், அவர்களுக்கே, முதன்மை ஊடகத்தை சார்ந்தவர்களுக்கே இந்த நிலைமை என்றால் ஒரு சாதாரண அப்பாவி தமிழர்களுக்கு, ஒரு சாதாரண அப்பாவி குடிமக்களுக்கு என்ன மாதிரியான நிவாரணத்தை இந்த திமுக அரசு வழங்கும்? அவர்களை எப்படி இந்த திமுக நடத்தும்? இந்த திமுக காரணங்க எப்படி நடத்துவானுங்க? இவனை கூட்டிட்டு போய் அடிச்சு கடத்தி கொண்டு போய் மட்டும் வச்சு வச்சதோடு மட்டும் அல்லாமல் குளித்தலை காவல் நிலையத்துக்கு, எப்படி குளித்தலை காவல் நிலையத்துக்கு இவங்களை தூக்கிட்டு போயிட்டாங்க. இந்த செய்தியாளரையும் கேமராமேனையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. அந்த குளித்தலை காவல் நிலையத்துல வச்சு இப்போ கட்ட பஞ்சாயத்து நடக்குது. காவல்துறை முன்னணியில காவல்துறை முன்னணியில கட்ட பஞ்சாயத்து நடக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த திமுக எம்எல்ஏ பழனியாண்டி இருக்கிறார்ல, அவரு அந்த செய்தியாளர்களின் மீது பொய் வழக்கு பதிய சொல்லி அழுத்தம் தந்து கொண்டிருக்கிறார். என்னன்னு தெரியுமா? கல்குவாரிக்கு நீங்க பணம் தரல, நீங்க கல்குவாரி நடத்துறீங்க, எங்களுக்கு பணம் தரலனாக்க நாங்க நெகட்டிவா நியூஸ் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த news tamil செய்தி சேகரிப்பாளரும் கேமராமேனும் மிரட்டி பணம் கேட்டதாக சொல்லி போலியாக வழக்கு பதிவு பண்ண சொல்லி குளித்தலை போலீஸ் ஸ்டேஷன்ல அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு இந்த திமுக எம்எல்ஏ. இன்றைக்கு அந்த news tamil சேனலுடைய இரண்டு பத்திரிகையாளர்களும் இன்றைக்கு அந்த காவல் நிலையத்துக்குள்ள வைத்து அடைத்து வைக்கப்பட்டு கட்ட பஞ்சாயத்து செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிமிடத்துல இவர்கள் எப்பேற்பட்ட அயோக்கியர்கள்னு பாருங்க. ஒரு திமுக எம்எல்ஏவின் முன்னாடி, சட்டசபை உறுப்பினர் அவரு, அவரு முன்னாடியே ரவுடி பயலுக வந்து அடிச்சு பத்திரிகையாளர் தூக்கிட்டு போய் உள்ள வைக்கிறாங்கனாக்க, போய் அவங்கள கடத்திக்கிட்டு போறாங்கனாக்க, அவங்கள வச்சு காவல் நிலையத்துல வச்சு கட்ட பஞ்சாயத்து செய்கிறார்கள் என்றால், நீங்கள் திரும்ப எங்கள் மீது வழக்கு எதுவும் கொடுக்காம நீங்க போயிடுறோம், அப்படி இல்லைன்னா நாங்க உங்க மேல இப்படி வழக்கு கொடுப்போம், நீங்க கல்குவாரியை மிரட்டி பணம் கேட்டீங்க அப்படின்னு உங்க மேல வழக்கு திருப்போம்னு சொல்லிட்டு இன்றைக்கு கட்ட பஞ்சாயத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒரு செய்தி ஊடகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கே இவ்வளவு அட்டூழியம் நடக்கிறது என்றால், நாமெல்லாம் சாதாரண ஏழை எளிய மக்கள், குரல் கொடுக்க முடியாத மக்கள், நம்மளை எப்படியெல்லாம் இந்த திமுகவினர் ஒடுக்குவானுங்க. இதுக்குதான் சொல்றோம் நாங்க, இந்த திமுக வரவே கூடாதுன்னு. இப்ப சவுக்கு சங்கர் சோழியை முடிச்சிட்டாங்களா? சவுக்கு சங்கர் அந்த சேனலை முடிச்சு விட்டாங்களா? இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு அவர் அலைந்து கொண்டிருக்கிறாரா? நீதிமன்றத்திலும் இவர்களுக்கு எதிரான வாதங்களை அவர்கள் முன்வைக்கிறார்களா? இப்ப அவர்களுக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு குரல் அடங்கிவிட்டது. இப்ப இவர்களுக்கு எதிராக யார் யாரெல்லாம் பேசுறாரோ அவங்க எல்லாம் ஒடுக்கணும். அப்போ ஒரு பெரிய செய்தி நிறுவனம், ஒரு பெரிய நிறுவனங்க, அந்த நிறுவனத்துக்கே இந்த கதினா அப்ப எங்களை போன்ற ஆட்களுக்கெல்லாம் இவனுங்க இன்னும் என்னென்ன பண்ணுவானுங்க? இந்த சாதாரண ஏழை எளிய மக்களை இவனுங்க என்னென்ன பண்ணுவானுங்க? இதுக்குத்தான் சொல்றோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஆட்சி இருக்கவே கூடாது, இப்படி திமுகன்ற ஒரு கட்சியே இருக்கக்கூடாது என்பதற்கு ஒரே காரணம், நாங்கள் கத்தி கத்தி பேசுவதற்கு ஒரே காரணம், இந்த அராஜகத்தை எல்லாம் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் சொல்லிதான். இன்றைக்கு தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் அத்தனை பேருமே கண்டனம் தெரிவிச்சுட்டாங்க. பாஜகவினர் தெரிவிச்சுட்டாங்க, தேமுதிக தரப்புல தெரிவிச்சுட்டாங்க, டிவி கே தெரிவிச்சுட்டாங்க, அதிமுக சார்பிலும் கண்டனம் தெரிவிச்சுட்டாங்க. ஆனா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த நிலைய வித்வான்கள் இருக்கானுங்கல்ல, அந்த அடிமை சாசனம் எழுதி கொடுத்த பரம்பரை கொத்தடிமைகள் இருக்கானுங்கல்ல, கம்யூனிஸ்ட், விசிகா, காங்கிரஸ் இந்த போன்ற கட்சியெல்லாம் நவதுராத்தையும் மூடிட்டு இருக்காங்க. ஏன்னா எசமா கோச்சுக்குவாரு ஸ்டாலின், எசமா எலும்பு துண்டு போட மாட்டாரு, வாயை மூடிட்டு இருக்கானுங்க. நாளைக்கு இவனுங்களுக்கு நடக்கும்போது நாமளும் அப்படிதான் மூடிக்கிட்டு இருக்கணும். அப்பதான் இவனுங்களுக்கு அந்த வழி தெரியும். இது ஒரு சம்பவம். இரண்டாவது சம்பவம், காஞ்சிபுரம் மாவட்டத்துல செல்லிடம்பட்டியை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல இருளர் குடியிருப்பு கட்டி கொடுத்து ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் ஆகிறது. அந்த மக்களுக்கு இதுவரை மின்சார இணைப்பு கொடுக்கப்படவில்லை. இதுதான் இந்த திராவிட மாடலுடைய லட்சணம். காரி துப்புங்க நல்லா, மு க ஸ்டாலின் மூஞ்ச எடுத்து வச்சு காரி துப்புங்க நல்லா.
இதுதான் இந்த ஸ்டாலின் மாடலுடைய லட்சணம். அந்த மக்கள் என்ன பண்றாங்கனாக்க, அதே news tamil தான் அந்த சேனல் போயிட்டு ஒரு செய்தி எடுக்கிறாங்க. ஏன்னாங்க கரண்ட் வரல அப்படின்றதுக்கு அந்த மக்கள் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. நேத்து பேட்டி கொடுக்குறாங்க. என்னன்னு கொடுக்குறாங்கனாக்க, எங்களுக்கு கட்டி கொடுத்து நாலு மாசம் ஆச்சுங்க, எங்களுக்கு இன்னும் மீட்டர் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணல, எங்களுக்கு கரண்டே கொடுக்கல, அது வரைக்கும் நீங்க அந்த கம்பி அடிச்சு கொடுத்துருக்காங்க போல. இபில இருந்தே கம்பி இவங்க வந்து லோக்கல்ல இருக்க அந்த கட்சிக்காரன் செஞ்சானா எந்த எவன் பார்த்த வேலைன்னு தெரியல, இபி லைன்ல இருந்து கம்பி எடுத்து கரண்ட் கொடுத்துருக்காங்க. தற்காலிகமா நீங்க இதை வச்சு பயன்படுத்துங்க, பயன்படுத்திக்கிட்டு இருங்க, நாங்க உங்களுக்கு பெரும் பொறுமையா மின் இணைப்பு தரோம்னு சொல்லி அந்த அப்பாவி இருளர் மக்களை ஏமாற்றி இருக்காங்க. அவங்களும் அப்பாவித்தனமா அந்த செய்தி ஊடகத்துல சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு மின்சார வசதி இன்னும் செஞ்சு கொடுக்கல, எங்களுக்கு கம்பி அடிச்சுதான் கரண்ட் கொடுத்துறாங்க. உடனே அந்த செய்தி போன உடனே இன்னும் எங்க திராவிட மாடல் முதல்வரே வந்து கொச்சைப்படுத்துறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திமுக கட்சிக்காரன் ஒருத்தன் அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த கொடுத்திருந்த அந்த கம்பி அடிச்சு கரண்ட் கொடுத்திருந்தாங்களே அந்த லைனை கட் பண்ணி விட்டான். இப்போ புள்ளக்குட்டியோட அந்த இருளர் குடும்பங்கள் நேத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கரண்ட் இல்லாம இருட்டுல தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது வீடுகளுக்கு மேல் இருக்கும் போல இருக்கு, கரண்ட் இல்லாம தவிச்சிருக்காங்க. இன்னைக்கு செய்தி ஊடகத்துல பார்த்து பேசுறாங்க, அதே news tamil செய்தி ஊடகத்துல தொடர்ச்சியா இங்க பாருங்க, இருந்த கரண்டையும் கட் பண்ணி விட்டாங்கன்னு இந்த திமுக காரணங்க அப்படின்னு இந்த செய்தி வெளியான உடனே வெக்கமே இல்லாம தமிழ்நாடு இபி இருக்குல்ல, தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு, அது வந்து அந்த news tamil tamil நியூஸ் இருக்குல்ல, அவங்க போட்ட நியூஸ் கீழே வந்து கமாண்ட் போடுறான், நாங்கள் இந்த புகாரை பதிவு செய்து கொண்டோம், உரிய நடவடிக்கை எடுப்பதற்கான கமாண்ட் போடுறான். வெக்கமா இல்ல உங்களுக்கு? நான்கு ஐந்து மாதமாக வீடு கட்டி கொடுத்தீங்களே, கரண்ட் வச்சு கொடுத்தீங்களாயா? இந்த லட்சணத்துல தான் இபி இருக்கு. கேட்டா அந்த இபி ஆபீஸ்காரங்க மீட்டர் வைக்க கரண்ட் கொடுக்க லஞ்சம் கேட்டிருக்கானுங்க அந்த இருளர் மக்கள் கிட்ட. இதுதான் திராவிட மாடல் அரசு. இதுதான் எல்லோருக்கும் எல்லாம் வழங்கக்கூடிய திராவிட மாடல் ஸ்டாலின் மாடல் அரசா? எப்பேற்பட்ட கேடுகட்ட மாடல்னு இதை பாத்துக்கோங்க. இங்க இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. சொந்த ஆளுங்கட்சி வாங்க கட்சிக்காரன் ஸ்டாலின் கட்சிக்காரன், சாதாரண கட்சிக்காரன் கூட கிடையாது, எம்எல்ஏ அவர் முன்னிலையில பத்திரிகையாளரை தாக்கி இருக்காங்க. இவ்வளவு பிரச்சனைகள் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அடையாறுல மூணு பேரை அடிச்சு கொன்னு விட்டாங்க. பாலியல் சீண்டல்கள் அந்த சிவகாசி மாவட்டத்துல நடந்திருக்கிறது. இவ்வளவு பிரச்சனைகள் இங்க தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. நம்ம பொம்மை முதல்வர் சைஞ்சக்கான் சைஞ்சக்கான் கை தட்டுவார்ல, சாவி கொடுத்தா அந்த பொம்மை முதல்வர் என்ன தெரியுமா பண்ணிருக்காரு? ஜெசிகான்னு ஒரு பொம்பளை புள்ள, அந்த பொம்பளை புள்ள பின்னாடியே போயிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு சுத்திட்டு இருக்காரு. ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அதே ஜெசிகான்ற அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட போட்டோ எடுத்து அந்த சமூக வலைதளம்ல அந்த பொம்பளை புள்ள போட்டு இவரு போட்டு புலங்காகிதம் அடைஞ்சிட்டாங்க. இங்க பாருங்க, எல்லாரும் என்ன வந்து சந்திக்கிறாங்க, பெண்கள்லாம் என்னை விரும்புகிறார்கள், நீங்க என்ன ரோமியோவா என்ன உங்களை விரும்புவதற்கு அப்படின்னு இவர் பதிவு போட்டுக்கிட்டு சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு அதே அந்த ஜெசிகா புள்ளக்கூடிய இன்னைக்கு எதர்ச்சியா அந்த ஜெசிகா வந்துருச்சு. அதாவது இவருக்கு இவருக்கு வந்து எதர்ச்சியாக சந்திக்கக்கூடிய அத்தனை பேருமே பெண் பிள்ளைகளாக இருப்பாங்க. சுருதிஹாசனையும் எதர்ச்சியா போய் சந்திச்சாரு, இந்த ஜெசிகாவும் எதர்ச்சியா போய் சந்திச்சிட்டாரு. இன்னைக்கு அந்த ஜெசிகான்ற புள்ள என்னன்னாக்கா ஒரு பைக் எடுத்து வந்துச்சு, சுசுகி பைக்.
இந்த பைக்கு தானே மனிதர்களுடைய சிறகுகள் அப்படின்லாம் பதிவு போட்டுட்டு அவர் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு, வைப்பு பண்ணிட்டு இருக்காரு. பைக் ரேசர்ஸ் கூடலாம் அந்த பைக்ல ஏறி உட்காந்துட்டு முறுக்குறாரு ஸ்டாலின். எப்படி மு க ஸ்டாலின் முறுக்குகிறார் பைக்ல ஏறி உட்காந்துக்கிட்டு. அங்க எதிரில் அந்த வீடியோ எடுக்கக்கூடிய அந்த பொம்பளை புள்ள என்ன சொல்லுது, சார் இன்னும் முறுக்குங்க சார், சார் இன்னும் முறுக்குங்க சார். ஆமா இவர் ரேஸுக்கு போறாரு, ஃபார்முலா கார் பந்தயத்துக்கு போற மாதிரி இவர் வந்து பைக் ரேஸுக்கு போறாரு, இன்னும் முறுக்குங்கன்னு ஸ்டாண்டை எடுத்துட்டு உட்கார சொல்லியா அவரை. பைக் ஸ்டாண்டை எடுத்துட்டு ஸ்டாண்டு போட்ட பைக்ல உட்காந்துட்டு முறுக்கி வீடியோ போடுறாரு. இங்க தமிழ்நாட்டுல அத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்கா, சோத்துக்கே வழி இல்லாம திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, கொலை கொள்ளை அத்தனை பேர் நடக்குது. அவனும் வயித்த வாயிலையும் வயிற்றுலையும் நெருப்ப கட்டிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பொம்பளை பிள்ளைய பத்தவங்களாம் பொம்பளை பிள்ளைய பத்திரமா வீடு விட்டு வெளியே போனா பத்திரமா வீடு வந்து சேருதான்னு அவனும் நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு பாத்தீங்களா குஜால பைக் ரேசர் கூட குஜால் பைக் ஓட்டிட்டு குஜால் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுதான் இவரோட வேலை. காலையில மந்திர கோலை எடுத்துக்கிட்டு வாக்கிங் போயிடுவார் மு க ஸ்டாலின். மந்திர கோலை எடுத்துக்கிட்டு இதுக்கு முன்னாடி வந்து போட் ஹவுஸ் போட் கிளப்பு கிட்ட அங்க வாக்கிங் போயிட்டு இருந்தாரு. இங்க தொல்காப்பியன் பூங்கான்னு ஒரு பூங்கா அடையார் கிட்ட ஓபன் பண்ணோடனே இப்ப அந்த பூங்காவே கதின்னு கிடக்குறாரு. காலைல எந்திரிச்சோடனே நம்ம மாரத்தான் அமைச்சர் மா சுப்பிரமணியமும் கூட நாலு அல்லக்கையும் கூட்டிட்டு கிளம்பிடுவாரு. கிளம்பிட்டு நல்லா சுத்தி சுத்தி வந்து அங்க யாரு வராலும் அவங்க கூட செல்ஃபி எடுத்து போட்டுக்கிட்டு போட்டோ எடுத்து போட்டுட்டு அவர் சந்தோஷமா இருக்காருயா. மு க ஸ்டாலின் சந்தோஷமா இருக்காரு. அவருக்கு ஓட்டு போட்ட இந்த தமிழ்நாடு மக்கள் சந்தோஷமா இருக்கீங்களா சொல்லுங்க? கரண்ட் பில் எவ்வளவு ஏத்திருக்கானுங்க உங்களுக்கு தெரியும்ல? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி இந்த கேடுகட்ட ஆட்சிக்கு வீட்டு கரண்ட் பில்லே சாட்சின்னு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்ல. ஒண்ணும் இல்ல, கடைசி ஐந்து வருடங்கள் உங்களுடைய கரண்ட் பில்லை எடுத்து கையில வச்சு பாருங்கயா, உங்களுக்கு தெரியா இந்த ஸ்டாலின் மாடல் அரசு எந்த லட்சணத்துல இருக்கிறது, இவனுங்க மக்களுக்காக உழைக்கிறவங்களா இல்லையான்னு. கடைசி ஐந்து வருட கரண்ட் பில்லை உங்க கையில அந்த சீட்டு இருக்குல்ல எடுத்து வச்சு பாருங்க, அப்ப தெரியுங்க உங்களுக்கு இந்த கேடுகட்ட ஆட்சி இந்த தமிழ்நாட்டு மக்களை எந்த நிலைக்கு எங்க எந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்குன்னு போய் பாருங்க. அதை பார்த்துட்டாவது இந்த தமிழ்நாடு மக்கள் திருந்தட்டும். அப்ப இவ்வளவு அட்டுழியங்கள் நடக்குது. இந்த மு க ஸ்டாலின் பைக் ஓட்டிக்கிட்டு இருக்காரு, பைக் ரேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, பைப் பண்ணிக்கிட்டு இருக்காரு பைக்கர்ஸ் கூட. இப்பேற்பட்ட கேடுகட்ட ஆட்சி வேண்டுமா? நன்றி.